சியான் விக்ரம், அப்புறமா மாளவிகா மோகன், பார்வதி, பசுபதி, ஸோ ஜி பிரகாஷோட மியூசிக்கில் வந்திருக்கு. ஸோ இந்த படம் ஸோ இந்த படம் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டிங் எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தது. ஏன்னா ட்ரைலர் இல்லை அதுக்கு முன்னாடி மேக்கிங்லாம் நம்ம பார்த்ததுல வந்து தெரியும். ஸோ ஸோ இது வந்து ஸோ விக்ரமோட ஆக்டிங்க்கு வந்து ஒரு தீனி போடுற படமாக இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஸோ அதே மாதிரி தான் இருந்தது. ஸோ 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 பா ரஞ்சித் படம்னாவே டிஃபால்ட்டாக எல்லாருக்கும் தெரியும். நிலம் நிலம் சார்ந்த இதுதான் வந்து ஒரு மெயின் இதுவாக இருந்திருக்கும். ஸோ ஸோ யாராக இருந்தாலும் ஸோ ஸோ எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட் சொல்கிறேன், இது வந்து ஏதோ சாதி ஒரு சாதியை ரெஃப்ரெஷன் பண்ணியோ எடுக்கப்பட்ட படமோ எதுவுமே இல்லை. ஏன்னா பா ரஞ்சித்னாலே டிஃபால்ட்டாக ஒரு பொலிட்டிக்கல் இது வந்து இருக்குது. ஒரு சாதியை சம்மந்தப்பட்டு தான் அவருடைய சப்போர்ட் பண்ணுற இல்லாத அந்த மாதிரி தான் இருக்குன்றது. அந்த மாதிரி இல்லாமல் ஸோ எல்லா தமிழர்களும் ஸோ இந்த படம் பார்க்கணும். இது வந்து ஒரு நம்ம தமிழ் சமூகம் ஸோ ஸோ ஆண்டாண்டு காலத்துக்கு முன்னாடி வந்து எப்படி உழைக்கும் வர்க்கம் இதுவாகிட்டு ஸோ அதுலேருந்து மீண்டு வந்தாங்கன்றதை குறிக்கிற படம் தான்.
சாவுக்கு துணிந்தவனுக்கு மட்டும்தான்.
ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாசிட்டிவான இது பார்க்கலாம். ஸோ ஸோ படத்தோட ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ninety percent ninety nine percent வந்து பார்த்தா எல்லா சீன்லையுமே ஸோ விக்ரம் வந்து ட்ராவல் ஆகிறார் தங்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸோ இந்த படத்துக்கான இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம விக்ரம் தான் கொடுக்கணும். ஸோ அவர் வந்து இந்த படத்துக்காக எவ்வளோ டெடிகேட் பண்ணி ஸோ படத்தில் ஃபுல்லாகவே வந்து பேர் பாடியாக நடிச்சிருக்காரு. ஸோ அவ்வளோ வெயிலில் ஸோ ஸோ அது கண்டிப்பாக நம்ம அப்ரிஷியேட் பண்ணி இந்த படத்தை நம்ம கொண்டாடணும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸோ விக்ரமோட ஒய்ஃபாக வந்து பார்வதி நடிச்சிருக்காங்க. ஸோ பார்வதி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது நேச்சுராக இயற் நேச்சுராக நடிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஸோ விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ விக்ரம் அவங்க ஒய்ஃபு அவங்களுக்கு மூணு பசங்க இருக்காங்க. ஸோ கதை நான் சொல்லலை. ஸோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா அவங்க குழந்தைங்க வந்து தூங்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு க கதை சொல்லி இது பண்ணணும் ஸோ அப்படின்றத சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஸோ இது வந்து ஆண்டாண்டு காலுக்கு முன்னாடி நடந்த கதை. ஸோ இது வந்து வேலூர் அருகில் உள்ள வட ஆற்காடு சம்மந்தப்பட்டதோட இது. ஸோ அந்த லொக்கேஷனில் வந்து படம் ஃபுல்லாகவே ஒரே மாதிரியாக காட்டியிருக்காங்க. ஸோ ஆர்ட் ஒர்க்கெலாம் சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஸோ விக்ரமோட விக்ரம் அண்ட் அந்த இதில் இருக்கிறவங்களோட மக்களோட வந்து அவங்க நிலையத்துலேயே அவங்க வந்து வேலையாட்களாக வேலை செஞ்சு அவங்க அறுவடை செய்கிற உணவு அரிசி கூட அவங்களால இது பண்ண முடியாது. ஸோ எல்லாமே குத்தகைதாரர்கள். அதே மாதிரி குத்தகைதாரராக வந்து பார்த்திங்கன்னா இதில் முத்துக்குமார் நடிச்சிருப்பார். ஸோ அவருக்கு வந்து சார்பட்டா பரம்பரையில் அதுக்கேற்ற மாதிரியான அவ்வளோ ஸ்கோப் இந்த படத்தில் இல்லை. ஸோ அவரும் நல்லா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அரசாங்கம் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து நிறைய டேக்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு சீனில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவர் வந்து நம்ம எவ்வளோ காலகாலமாக ஏன் வந்து நம்ம இது பண்ண இதனுடைய இந்த படத்தோட இதுவே என்னென்னா ஸோ வந்து தங்கம் எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. சோழ காலத்தில் ட்ரை பண்ணுறாங்க, அதேமாதிரி பிரிட்டிஷ்காரங்களும் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஆற்றில் இல்லை மலை இடுக்கில் வந்து ஸோ எடுக்கக்கூடிய அந்த தங்கத்தை எடுக்கக்கூடிய ஒரே இது பட் வந்து தங்கலான் அந்த மலை வாழ் அந்த ம மக்களை சார்ந்தவங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ அப்படி இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ விக்ரம் வந்து அந்த பிரிட்டிஷ்காரங்கக்கிட்ட வந்து அவர் கூட போயிட்டு எடுத்து தரேன்றதுக்காக ஸோ எவ்வளோ காலமாக நம்ம இன்னும் அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்குது, ஸோ நம்ம உழைக்கும் வர்க்கம், நம்ம உழைப்பால் மட்டும்தான் எல்லாமே மாற்ற முடியும், இல்லைன்னா நம்ம எல்லா ஆண்டாண்டு காலம் இவங்களுக்கு அடிமையாக தான் இருக்கணுன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவர் வந்து ஸோ பிரிட்டிஷ்காரங்க போயிட்டு ஸோ அங்கே இது பண்ணி தங்கம் கண்டுபிடிச்சி ஒரு இது எடுத்துகிட்டு திரும்ப ஸோ அவங்க ஊருக்கே வருவார். ஊரில் வந்து எல்லோரையும் கூட்டின்னு போகலான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீன் வந்து ரொம்ப அருமையாக எடுத்திருப்பாங்க. ஸோ ஸோ அவங்களுக்கு வந்து பலகாரம் ஸோ அந்த மாதிரி வாங்கி வந்திருப்பாரு. அதே மாதிரி அவங்க அந்த மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மேலாடை வந்து பெண்கள் வந்து மேலாடை இல்லாமல் தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட்
சோனியக்காரி.
அப்படி என்னதான் ஓடுமா மண்டை இருக்கிற உலகத்துல?
வாங்கிட்டு வந்திருப்பார். ஸோ அப்போ ஜாக்கெட்டுன்றது பெரிய விஷயம். அதே மாதிரி ஸோ நம்ம தமிழ் சமூகம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க அது இருக்கிறவங்க நம்மளை எவ்வளோ கேவலமாக நடத்தியிருக்காங்க. ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா பார்த்திங்கன்னா படத்துலேயும் வரும் அந்த இது. ஸோ பெண்கள் வந்து மேலே மேலாடை வந்து அணியாமல் இருப்பாங்க. ஸோ அதேமாதிரி மேலாடை அணிந்து பெண்களின் மார்பகத்தில் இருக்கும் முளை அப்படின்ற யாரும் த பெண்கள் தாய்மார்கள் தவறாக நினை நினைக்க வேண்டாம், இருக்கிறத ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி பெண்களுடைய இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் கேவலமாக நடத்தியிருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அந்த இது
அவதான் உண்மை இல்லையே.
வேலை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாது.
உபகாரம் நாடி இந்த கிராமத்துக்கு விஜய்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த பெ பெண்களுக்கு அவங்க ஒய்ஃபுக்கு மற்றவங்களுக்குலாம் வந்து ஜாக்கெட் வாங்கிட்டு வர்றாரு. ஸோ அந்த சீன் வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாக்கெட்டை எப்படி அணியிறதுன்னு கூட தெரியாது. அதில் வந்து பார்வதி ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சாங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப எல்லாரையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவர் எப்படி தங்க எடுத்துகிட்டு வந்தாரா இல்லையான்றது தான் அந்த கதையே. ஸோ மேக்கிங் வைஸாக இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். So credit goes to Vikram. Pa Ranjith இது பண்ணியிருக்காரு. ஆர்ட் ஒர்க்கு, செட் ஒர்க் எல்லாமே நேச்சராக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்றீங்களே. படத்தில் நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னா நெகட்டிவ் ஒன்று இருக்குது நிறைய. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா டயலாக்கே புரிய மாட்டேங்குது. ஸோ ரொம்ப நேரம் வந்து நம்ம என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ ஸோ நம்ம சுற்றுப்பட்டதில் வராக்காடு மாவட்டத்தில் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ உட்காந்துட்டு இத்தாண்ட அத்தாண்ட போவாங்க, அந்த மாதிரி தான் பேசுவாங்க அந்த இதில். ஸோ அதே மாதிரி வந்து நிறைய டயலாக் வந்து நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்குள்ளே வந்து ஏதோ போயிட்டே இருக்குது. அது அதே மாதிரி ஒரு விறுவிறுன்னு இருக்கிற மாதிரியும் இது இல்லை, ஸ்க்ரீன் ப்ளேவும் அந்தளவுக்கு இல்லை. அதே மாதிரி ரைட்டிங் வைஸாகவும் இன்னும் வந்து நல்லா கிளியராக இது பண்ணியிருக்கலான்றது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த காலத்தில் இருந்தது அப்படியே ஒரு இதுவாக எடுக்கணுன்றதுக்காக பா ரஞ்சித் எடுத்து அந்த முயற்சி எடுத்திருக்காரு. இதை கண்டிப்பாக நம்ம அப்ரிஷியேட் பண்ணி இந்த படத்தை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த படம் வந்து எல்லாராலையும் பார்க்க முடியுமான்னு சொன்னால் எனக்கு வந்து தெரியல அப்படின்றது தான். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த படம் வந்து நம்ம எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் போனோம். லைக் வந்து நம்ம கேஜிஎஃப் ஒன் டூ பார்த்துட்டு அந்த பிரம்மாண்டம், ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு கமர்ஷியலாக எடுக்கப்பட்ட படம். இது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலுக்காக எடுக்கப்பட்ட படம் இல்லை. ஸோ இது வந்து ஸோ என்ன நடந்தது ஆதி காலத்தில், ஆதி தமிழர்கள் எவ்வாறு வந்து ஸோ கஷ்டப்பட்டு நம்ம வரோம். ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலுக்கு போகிறோம், பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம், ஸோ பிடிச்ச பைக் வாங்குகிறோம், ஸோ என்னென்னவோ இது பண்ணுறோம். ஸோ ஆனால் அந்த காலத்தில் அதுக்கெல்லாம் யார் விதை போட்டது, யார்? நம் தமிழ் மூதாதையர்கள். ஸோ அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? ஸோ நம்ம வரலாறு தெரியாமல் நம்ம போக முடியாது. வரலாறு தெரிஞ்சால் தான் இப்போ நம்ம இதுக்கப்புறம் நம்மளை யாரும் வந்து அடிமைப்படுத்தக்கூடாது. இப்போது ஆஃபீஸ்லேயோ இல்லை ஸ்கூல்லையோ வெளியோ கவர்மெண்ட்லேயோ யாராலையும் நம்ம அடிமைப்படுத்தினா நம்ம ஸோ அதுக்காக குரல் கொடுக்கணும், போராடணும். அப்போ மட்டும்தான் நம்ம முன்னேறி வர முடியுன்றதை வந்து ஸோ தெளிவாக சொல்லியிருக்காரு பா ரஞ்சித் விக்ரமோட இதில். ஸோ அதே மாதிரி இன்னொரு நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஸ்பெசிஃபிக்காக ஸ்ட்ராங் வில்லன்னு சொல்லிட்டு யாரும் இல்லை. ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ இந்த அளவுக்கு இது பண்ணுறான்னா அவருக்கு ஒரு ஈக்குவலாக இது பண்ணுற அளவுக்கு வில்லன் இருந்தால் தான் இதுவாக இருக்கும். இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் காட்டுற மாதிரி ஒரு இது வருது. ஸோ அவங்க ஒருத்தர் இருக்காங்க. அப்புறமா ஒரு பிரிட்டிஷ் காரன் வராங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வல்லே தெரிஞ்சுது என்னன்றது. ஸோ அதே மாதிரி அங்கேருந்து திரும்ப போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுக்கு கனெக்டே ஆகலை. இந்த பிரிட்டிஷ்காரன் வந்து நம்ப வச்சு ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரி பெருசாக கனெக்ட் ஆகலை. ஸோ ஃபினிஷாக வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்றது வந்து கிளியராக நம்ம எல்லா மக்களாலையும் புரிஞ்சிக்க முடியுமான்றது தெரியாது. ஸோ உழைக்கும் வர்க்கத்துக்கு வந்து ஸோ அந்த இதுவும் ரொம்ப கனெக்ட் ஆகும். எல்லா குழந்தைகளுக்கு ஃபேமிலிக்கெலாம் இது கனெக்ட் ஆகுமான்றது தெரியல, இது என்னோட இது. ஆனால் ஆக மொத்தத்தில் இது வந்து ஒன் டைம் வாட்சபிள் மூவி, கண்டிப்பாக எல்லாருமே தேட்டரில் பார்க்கணும். ஸோ ஸோ இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கிக்கிறாங்க, யாரும் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம், இல்லை வந்து டிவியில் வந்து போட்டுருவாங்க அப்படின்ற இதுவோட பார்க்கலாம். கண்டிப்பாக போய் நம்ம தேட்டரில் பார்த்து இந்த படம் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா ஆஃப்டர் அன்னியனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அவருக்கு ஒரு தீனி போடுற படமாக இது கண்டிப்பாக இருக்கும்.